குருக்களையா, போன வாரம் சிதம்பரத்துல இருந்து லலிதா பொன் பார்க்க வந்தாங்களே, ஏதாவது தகவல் உண்டா?
ஒண்ணும் இல்ல. ஊர்ல எல்லாருக்கும் லலிதா கல்யாணத்துல அக்கறை இருக்கு. சுவாமிக்கு தான் கண் திறக்கல.
ஏண்டா கணபதி, மன்னார்குடியில இருந்து லலிதா பெண் பார்க்க முடிஞ்சு விட்டா?
ஒன்னும் தகவல் இல்ல. கிரமமா தான் பூஜை நடத்துறேன்.
சாமி, போன வாரம் பாப்பாவை பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே, முடிவு ஆயிருச்சுங்களா?
தபால் எழுதுறதா சொல்லியிருக்கா, தகவல் இல்ல.
நல்லவங்களைத்தான் ஆண்டவன் சோதிக்கிறான்.
ம். அம்மா, ஒரு டம்ளர் மோர் கொண்டு வாம்மா.
இதோ கொண்டு வரேன்பா.
அப்பா,
முடியலங்கிறத அவன்கிட்ட சொன்னா வேலைக்கு ஆள் வச்சுக்கோம்பா, மீறி பேசினா ஊருக்கு புறப்படும்பா. விட்டுட்டு போக மனசு வர்றதா? வளர்த்துட்டேனே.
மாமி நகருங்கோ, நான் எடுத்துட்டு வரேன்.
உனக்கு எதுக்குமா வீண் சிரமம்?
இது என்ன பெரிய சிரமம், மனுஷாளுக்கு மனுஷா ஒத்தாசு தானே.
சும்மாவே என்னால நடக்க முடியல, அப்புறம் எப்படி? லலிதா, உனக்கு ரொம்ப இழகுன மனசு, என் பேர்ல இவ்வளவு வாஞ்சியா இருக்கியே.
விட்ட குறை தொட்ட குறைன்னு தான் நினைக்கிறேன்.
என்ன சொல்ற?
என்னமோ மாமி, உங்க பேர்ல எனக்கு ஒரு இனம் புரியாத பாசம். உங்களை பாக்குறச்ச, உங்களோட பேசுறச்ச எல்லாம் என் அம்மாவோட இருக்கிற மாதிரியே உணர்வு ஏற்படுறது.
நிஜமாவா?
ம் ம்
ஏண்டிமா குழந்தை, துர்க்கைக்கு நெய் விளக்கு போட சொன்னனே, போடுறியோ?
ம்
எப்படியோ சீக்கிரம் கல்யாணம் ஆனா சரி. தெரு வந்தாச்சு, குடுக்கறியா?
நான் வேணும்னா அது வரைக்கும் எடுத்துட்டு வரட்டுமா?
வாண்டாமா, நீ இவ்வளவு தூரம் சம்மந்தே போறோம், குடு.
ம் வரேன் மாமி.
வா, நல்ல பொண்ணு.
என்னமோ மாமி, உங்க பேர்ல எனக்கு ஒரு இனம் புரியாத பாசம். உங்களை பாக்குறச்ச, உங்களோட பேசுறச்ச எல்லாம் என் அம்மாவோட இருக்கிற மாதிரியே உணர்வு ஏற்படுறது. என்னமோ மாமி, உங்க பேர்ல எனக்கு ஒரு இனம் புரியாத பாசம். உங்களை பாக்குறச்ச, உங்களோட பேசுறச்ச எல்லாம் என் அம்மாவோட இருக்கிற மாதிரியே உணர்வு ஏற்படுறது.
மாதிரி.
குடம் போச்சு, குடம் போச்சு.
அம்மா அம்மா அம்மா, என் கால் போச்சே, கால் போச்சே, கால் போச்சே.
ஐயோ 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 ஐயோ. ஏன் மாமே பார்த்து வரக்கூடாது? குடத்தை இப்படியா போட்டு நடிக்கிறது?
அடே அடே, ஏண்டா நான் கால் போச்சேன்னு கவலைப்பட்டு இருக்கேன், நீ குடம் நெளிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு இருக்கியா?
காலுக்கு கட்டு போட்டா சரியா போயிடும். குடத்தை தட்டி நெரிசல் எடுத்தான சொட்ட சொட்ட தானே.
சொட்டா சொட்ட. ஐயோ அடே அடே, ஒரு கை குடுற. அவன் கொடுக்க மாட்டான், திங்க வருவான். அம்மா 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 அப்பா, சீ நண்டவோ ஏறுமே.
ஓ, அதை ஏன் எடுக்கிற?
கொடுக்கத்தான்
அப்ப ஏன் வச்சுட்ட?
வேண்டான்னு தான்.
ஓ, நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? ஏன்டா தென்னை மரத்துல என்னன்னா புல்லு புடுங்கத்தான் நானா. தென்னை மரத்துல ஏறா புல்லுன்னா அதை இறங்கிட்டு இல்லை நானா. அந்த கதையா இருக்கு. குருட்டு குருவினாலும் கொத்திட்டிக்கு ஒரு நெல்லு கூடவா கிடைக்காது. பாப்பாவுக்கு என்ன குறை? இந்த மாயவர மாப்பிள்ளைக்காவது கொடுத்து வச்சிருக்கான்னு பாப்போம்.
உன் பேர் என்னம்மா?
லலிதா.
பொண்ணு பேசட்டும், ஊமே நினைச்சிட போறான்.
கொஞ்சம் வெத்தலை பாக்கு கொடுமா. முறையெல்லாம் நன்னா தெரிஞ்சுட்டு இருக்கியே, பரவாயில்ல.
பொண்ணு எங்களுக்கு ரொம்ப நன்னா பிடிச்சிருக்கு.
புடிச்சாகணுமே.
எங்கிட்ட நில்லுடி, என்ன படிச்சு தரேன்டி.
ஏண்டி வந்துட்டில, வேற புக் எடுக்கிறது?
இல்லடி, பாதி புத்தகம் படிச்சிருக்க, மீதியும் படிச்சுட்டு கொடுத்துறேன்டி.
முழுசு நான் படிச்சிடறேன், அப்புறமா நீ மீதியை படி.
முடியலா?
பரவாயில்ல, நான் இதை படிக்கிறேன், நீ அதை படி.
சிவ அல்ப அல்ப.
உறவுகள் தொடருதோ? பட்ட பகல்ல உச்சி வேளையில தொடர வேண்டியதுதான். வயசுலயும் சேர்த்தி இல்ல, சைஸ்லயும் சேர்த்தி இல்ல, முச்சந்தியில தேவைதானா? என்னது என்னது என்னது?
அவங்க வயசுக்கு இது தேவைதான், உங்க வயசுக்கு இது தேவைதானா?
ஏண்டா சமையலுக்கு கீரை வாங்கி வச்சிருந்தேன், ஆட்டுக்குட்டியை விட்டு கடிக்க விட்டுட்டியே.
பாவம் போயிட்டு போகுது மாமி.
போயிட்டு போட்டுமா?
ஐயோ ஐயோ, என்ன மாமி அடிக்குது, என் மைம டக்கரு மாயாவரம், இந்த டக்கரு கொய்யா பழம். நிறுத்துங்கடி நிறுத்துங்கடி. நம்ம காத்தா முஞ்சாதி ராக்கம்மா, ஏண்டி அழுகுற? நடத்துனதான் நடத்தி விட்ட, வாடி வீட்டுக்கு போவோம்.
முடியாது, நான் வரவே முடியாது. என் புருஷன் என்ன வெட்டிடுவான், குத்திடுவான், நான் வர முடியாது.
உசுருக்கு என்னமாவது செஞ்சுக்காதடி. அடி மாரியம்மா, செத்த இவ பக்கத்துல இரு, குருக்கள் சாமி கிட்ட சொல்லிவிட்டு வந்துடுறேன். இது என்னடி கொடுமையா இருக்குது? பாப்பா, சாமி இருக்காங்களா?
என்ன விஷயம்?
நம்ம காத்தா முஞ்சாதி ராக்கமா வந்திருக்கிறா. ஆனை மட்டும் கூப்பிட்டு பார்த்தேன், புருஷன் கொன்னு விடுவான்னு வரமாட்டேங்கிறா. உசுருக்கு என்னமோ செஞ்சுக்குவாளோன்னு மாரியம்மாளை பக்கத்துல வச்சுட்டு வந்திருக்கேன். சாமி கிட்ட விவரம் சொல்லுங்க.
அப்படியா? அப்பா அப்பா அப்பா, ராக்கம்மா திரும்பி வந்துட்டான்னு கருப்பாய் வந்து சொல்றா.
அப்படியா?
காத்தானுக்கு பயந்துண்டு ஊருக்குள்ள வராம ஆத்தங்கரையிலே இருக்கலாம். போய் என்னன்னு கேளுங்களேன்.
நீ இப்போ தெருப்பக்கம் தானே போற?
ஆமாங்க சாமி.
காத்தாங்கிட்ட நான் சொன்னேன்னு இங்க வர சொல்லு. விஷயத்தை அங்க சொல்லிடாத.
ம்.
நீ போ.
ஆனைக்கு கோமணம் கட்டுறதுன்னா ஆகுற காரியமா? இந்த சாமிக்கு நேரங்காலமே தெரியறதில்ல. அவன் அவன் குடிச்சிட்டு பார்த்துக்கிறான். பார்த்து கிணறு நம்ம கிணறு தான். சாமி சாமி ஆ சாமி சாமியா சாமி சீக்கிரம் அழைச்சோன்னீங்கன்னா கருப்பாய் சொன்னுச்சு.
ஆமா, தண்ணி அறடா.
ம் என்னடா விட விட லொட லொடன்னு போகுது. சாமி எவ்வளவு ஒருத்தி இரவு சிலை நம்பி இடுப்பு சிலை அவுத்தாங்களாம்.
அவ தலையில ஊத்துடா. அவ தலையில ஊத்துடா. என்னடா உத்து பாக்குற? அது உன் பொண்டாட்டி ராக்கமா தான். டேய், நான் சொல்றதை நிதானமா கேளு. இப்ப அவளை வீட்டுக்கு அழைச்சுன்னு போ. மத்ததெல்லாம் விடிஞ்சப்புறம் பேசிக்கலாம்.
காத்தான், இனிமே குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
சத்தியமா இனிமே குடிக்க மாட்டேன் சாமி.
சரி போ.
இன்னைக்கு என்னவோ காத்தான இன்னும் காணோம்.
சும்மாவே போதையில பொண்டாட்டிய நினைச்சு உயிரோடுவான். போனவன் வந்துட்டான்ல, அவனுக்கு பொழுது விடிஞ்சதே தெரிஞ்சிருக்காது. வாங்க, இந்தாங்க.
யோ, ஒரு செருப்பு தான் இருக்கு, இன்னொன்னு காணோம்.
மறதியா வீட்டுல விட்டுட்டு வந்துட்டீங்களோ?
எவனாவது ஒத்த கால செருப்பு போட்டு வெளியே வருவானா? என்ன விளையாடுறியா?
நான் இல்ல இவன் தான், நான் இல்ல இவன் தான். அம்மாவாசையில பிறந்த பையனுங்க.
என்னையா ஆள் நீ?
டேய், ஒரு தேங்காய் கொடு. என்ன விலை?
காசு வாங்குறீல, கவனமா பாத்துக்க வேண்டாம்.
நல்ல வேலை செருப்பு கிடைச்சாச்சு.
எப்படியோ ஜோடி சேர்ந்தாச்சு.
இப்ப சந்தோஷம் தானே?
அம்பி சந்தோஷத்துக்கு கேட்கணுமா? குழு உளுன்னு இருக்குமே. தந்தன தத்தன தையன தத்தன தான தையன தந்தானா தந்தானா
தந்தானே.
தத்தன தத்தன தையன தத்தன தான தையன தத்தானா.
முன்னெல்லாம் சாப்பிடுறப்போ ஒரு உருண்டை சோறு உருட்டி கொடுப்பேன். இப்ப எல்லாம் மறந்துட்டியா? எல்லாம் மனசு ஒப்பலையா?
ஊரை விட்டு ஓடுனதுக்கு அப்புறம் கூட உனக்கா ஒரு உருண்டை சொத்தை உருட்டி வச்சுட்டு தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்ப அப்படி சாப்பிட மனசே ஒப்பல.
ஏதோ யாருக்காகவோ நாம வாழற மாதிரி இருக்கு.
என் சாமி சொன்னாரேன்னு ஒரே காரணத்துக்காகத்தான் உன்னை ஏத்துக்கிட்டேன். இனிமே நமக்குள்ள உறவுங்கிறது ஒவ்வாறு சமாச்சாரம்.
புத்தி கெட்டுதான் போயிட்டேன். சேர்த்துக்கிட்டதுக்கு பிறகும் அறுத்தவ மாதிரி வாழ்ந்தா அது உனக்கு தான் பாவம்.
அப்ப வெட்டின கிணறா இருந்தா கூட உப்பு தண்ணினா குடிக்கவா முடியும்?
பெருந்தன்மையா நடந்துகிட்டதாப்பா நினைச்சேன். பெருமைக்காகத்தான் கூட்டி அந்த வச்சிருக்கேன்ல.
கல்யாணமான புதுசுல புருஷன் முஞ்சாதுன்னா இப்படித்தான் இருக்கணும்னு ஊரே பேசிக்கிட்டாங்க. எவனோ ஒருத்தனோட நீ ஓடி போனப்ப இப்படியாப்பட்ட புருஷனை விட்டுட்டு கொழுப்படுத்து ஓடிட்டாளேன்னு சொன்னாங்க. அந்த ஓடுகாலிதான் திரும்ப வந்துட்டான்னா அவளை வீட்டோட சேர்த்து வச்சுக்க இந்த வெக்கங்கெட்ட பயலுக்கு எப்படி மனசு வந்துச்சு காரி துப்புறாங்க.
ஊருன்னு இருந்தா நானும் தான் பேசும். செத்தா வருவாங்க, யாரும் செலவழிச்சா தூக்கி போடுவாங்க.
முடிவா சொல்றேன், நார இருந்தா முடியலாம், நரம்பு இருந்தா கூட முடிஞ்சிடலாம். மனசு அருந்தா அருந்ததுதான்.
சர்வஜ்ஞஸ்த்வம் நிருபதி கிருபாசாகர பூர்ணசக்தி கஸ்மாதேனம் ந கணயசி மாம் ஆபதப்தௌ நிமக்னம் ஏகம் பாபாத்மகமபி ருஜா சர்வதோத்யந்த தீனம் ஜந்தும் யத்யுத்தரசி சிவ கஸ்தாவத்தாதி பிரசங்க.
சாமி போஸ்ட்.
எங்க சோதனைக்கு எல்லையே இல்லையா? எங்களை சின்ன பின்னப்படுத்திட்டு நீ நிம்மதியா போயிட்டியே. நீ நன்னா இருப்பியா? நீ உருப்பட மாட்ட, நீ விளக்கவே மாட்ட. தெய்வமே தெய்வமே தெய்வமே.
இனிமே எனக்கு கல்யாணமே வேண்டாம். நான் முந்திட்டா நீங்க கர்மம் பண்ணி வைங்கோ, நீங்க முந்திட்டா நான் கர்மம் பண்ணி வைக்கிறேன்.
லலிதா,
அப்படி விதிவசமா ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஆயிடுத்துனா காத்தா இருக்கான். என்ன பொண்ணு பாக்குறதா சொல்லிட்டு இனிமே யாராவது இந்த ஆத்துக்குள்ள அடி எடுத்து வச்சா அந்த நிமிஷமே நான் தூக்கல தங்கிடுவேன்.
மா.
கரெக்டா நான் சாப்பிட போகும்போது வந்துடும். சித்த முன்னாடி வந்திருக்கப்படாதோ?
மளிகை சாமான் வாங்கணும்னு சொன்னியே, சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவனை அனுப்பி வை.
இவன்ட்ட இனிமே நான் எந்த வேலையும் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
காத்தால காய்கறி வாங்கிட்டு வாடான்னு சொன்னா அதுக்குள்ள ரெண்டு கர்மம் கர்மம் ரெண்டு முட்டை இருந்தது.
நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சது, கையில கொண்டாந்தா மாமி பார்த்தா திட்டுமன்னு அதுக்குள்ள வச்சேன், எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? போய் என்னண்டா என்ன சொன்னா தெரியுமா? பரவாயில்ல மாமி, இப்ப முட்டை எல்லாம் அசைவம் இல்ல சைவத்துல சேர்த்துட்டான்னு இந்த கூ முட்டை சொல்றது.
சரி விடு, டேய் நீ போய் சாப்பிடு.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
இப்ப நான் உன்னை என்ன சொல்லிட்டேன்?
சாப்பிட கூப்பிடும் போது கோவப்பட்டா எப்படி?
மன்னிச்சுக்கோப்பா, இனிமே அவனை கோச்சுக்கவே மாட்டேன். என்ன சாப்பிட வரேனா?
சாப்பாடே வேண்டாம். தினம் சாம்பாரா சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு நாக்கு செத்து போச்சு. இன்னைக்கு பிரியாணி சாப்பிட போறேன்.
அத்தை என்ன?
மாமி என்ன ஆச்சு?
வாங்கோ வாங்கோ, எல்லாம் பிரியாணி செய்த வேலை.
அப்படியா?
வாங்கோ.
முரளி, எதையும் புரியுற மாதிரி சொல்லி தொலை. அவர் வேற விதமா புரிஞ்சுண்டா என்ன ஆறுது?
நான் புரிஞ்சிட்டேன் மாமி. பயலுக்கு இன்னைக்கு என் வீட்டுலதான் சாப்பாடு. தினம் ஒரே மாதிரி இருக்கு, ஒரு மாற்றம் வேணும்னு சொன்னான். சரி வாடான்னு.
ஆஹா, அது சரி. வீடு கொடுத்தே அதுக்கப்புறம் இந்த பக்கமே எட்டி பார்க்கல.
பசங்கெல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க, காலேஜ் அட்மிஷன் அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்தேன். அதனால தான் உடனே வர முடியல.
ஊர்ல இருந்து வந்த உடனே சொன்னேன், நான் சித்த ஆச்சாரமா இருக்கிறவ அக்ரஹாரத்துல வீடு வேணும்னு. இது வரைக்கும் ஏற்பாடே பண்ணலையே.
இருக்கிற இடத்துல ஆச்சாரத்தோட இருக்க பழகிக்கணும். நான் வரும்போதே சொன்னல, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, ட்ரெயினுக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்றேன், நீ ஊருக்கு போ.
பகல் ரயில் அவ்வளவு ஒண்ணும் கூட்டம் இருக்காது, இப்போ போய் ஏத்தி விட்டு வந்துடலாம்.
பாத்தல பாத்தல என்ன சொல்ற பாத்தலா?
டேய், அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சாப்பிட போ.
எல்லாம் இவன் கொடுக்குற இடம்.
நீ சும்மா இரு. வாங்க உட்காருங்க, உட்காருங்க, வாங்க.
ஆமா உட்காருங்க.
டாக்டர் தம்பி, இந்த ஊர்ல உங்களுக்கு ரொம்ப நல்ல பேரு. அப்படியே ஒரு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சொல்லுங்க, இன்னொரு தடவை நன்னா சொல்லுங்க.
கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், ஆரம்பிச்சிடுவே ராமாயணத்தை. மெடிசன் வாங்கணும், கொஞ்சம் டவுன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
உங்களாண்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் பேசணும்.
சொல்லுங்க.
குருக்களாத்து பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.